மகர ராசி மகர லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். மகர ராசி மற்றும் மகர லக்னத்துக்கு கடந்து வந்த பாதை என்ன? இன்னைக்கு இந்த ராசியோடைய குண இயல்பு தன்மைகள் என்ன? 2026 புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை தரதுக்கு காத்துட்டு இருக்கு? இந்த வருஷமாவது எங்களுக்கு நல்லது நடக்குமா? காலபுருஷனுக்கு பத்தாவது வழி எங்களுடைய கர்மா குறையுமா? சனி பகவான் வீட்டில் பிறந்திருக்கோம், நாங்கள் வாழ்க்கையில கடைசி வரையும் கஷ்டப்படணுமா? இந்த சாமியார் ராசின்னு சொல்லலாம். இந்த தனுசு, மகரம், கும்பம், மீனம் நாலுமே வருட கிரகங்களோடைய ராசிகள். இப்போ பொதுவாக சீக்கிரம் கெட்டது நடக்காதுங்க. ஆனால் நல்லது அப்படிங்கிறது ரொம்ப காலம் தாமதம் நடக்கும். என்னங்க ரெண்டுமே சொல்றீங்க? எஸ், நல்லது நடந்தாலுமே லேட் ஆகும், தீயது நடந்தாலும் லேட் ஆகும். அதுதான் இந்த மகரமோட ஸ்பெஷாலிட்டி. இங்கே பாருங்க, குரு நீசம். பணத்தை பற்றி அருமை தெரியவே தெரியாதுங்க. மகரத்தை பொறுத்தவரையும் 100% சொல்லலாம். என்ன இருக்குது காசை பார்க்காம, அந்த கண்ணவே பார்க்காம எடுத்து செலவு பண்ணக்கூடிய ராசி நீங்க. இன்னைக்கு மாதிரி இருக்க மாதிரி நாளைக்கு இருக்குமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு தெரியாது. வெள்ளந்தியான மனசு தாங்க இந்த மகரத்தை பொறுத்தவரையும். செல்ஃபிஷ் அப்படிங்கிறது ஒண்ணுமே இருக்கவே இருக்காது. அவசரத்தால பண்ணக்கூடிய பல விஷயங்கள்னால பாதிப்படைஞ்ச ராசி. இந்த ராசி 7ஆம் இடத்த சந்திரனை பிரதிபலிக்குது. அப்ப நயவஞ்சகம், ஏமாத்துறது இதெல்லாமே தெரியாம எல்லார்கிட்டையும் ஏமாந்த ராசியாக இருக்கு. இன்னைக்கும் பாருங்க, வேலையில தொழில ஏமாந்துருப்பீங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லா வழியிலையும் ஏமாத்திருப்பாங்க. அதே போல மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இந்த மூணையும் கடந்து இன்னைக்கு மகரம் வந்து தாண்டி ஜெயிச்சு நிக்குது. இன்னைக்கு எவ்வளவு மனசுல ரொம்ப கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப அதிகமாக இருந்த மகரத்துக்கு இன்னைக்கு கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. புத்திசாலித்தனத்துக்கு பெயர் போன ராசி, காலபுருஷனுக்கு கர்மா ராசி, குரு நீசங்கிறனால இங்க பொருளாதார பிரச்சனைகள் சொல்றதா, இல்ல செவ்வாய் வந்து உச்சங்கிறனால இங்க தைரியமா இருப்பீங்க அப்படிங்கிறது சொல்லலாம். இன்னைக்குமே பாருங்க, ராசிநாதன் வக்ரம், ரொம்ப மனக்குழப்பத்துல இருக்கீங்க. ஆளை விடுற சாமி எதுவுமே வேண்டாம் அப்படின்னு ஓடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, இன்னைக்கு அந்த ட்ரெஸ்ஸிங் எல்லாம் அப்படியே மறந்து போயிடுச்சு. நல்லா சாப்பிட்டு இருந்திருப்பீங்க, இன்னைக்கு சாப்பிட்றது சரியா இல்லை. நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது மகரத்துக்கு இருந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. இந்த ஜென்ம சனி, அதே போல அஷ்டம சனிக்கு இணையான பலன்கள் இன்னைக்கு சனி 3ஆம் இடத்துல உட்காந்து பணத்தை கொடுத்துட்டு இருக்காரு. பணத்தை கொடுக்குறாரோ இல்லையோ, பொருளாதார பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுத்துட்டு இருக்காரு. அப்படியே பின்னோக்கி நகரம். அது சனி வக்ரம், ராசிநாதன் வக்ரம் என்னங்க பின்னோக்கி இது. அப்ப எங்க போயிட்டு இருக்கீங்க நீங்க? பின்னாடி நகர்ந்துட்டு இருக்கீங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா அதை இன்னைக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க. என்ன கெட்டது நினைச்சாலும் உடனே நடக்குது, நல்லது நினைச்சா நடக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு தான். ஏதாவது ஒரு வழியில வந்து பாத்தீங்கன்னா இப்படின்னு ஒரு தவறு அப்படிங்கிற போது சனி பகவான் கொட்டி வச்சிடறாரு. ஏன் எங்களுக்கு மட்டும் கொட்டுறாரு, மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அளவுக்கு பாசிட்டிவா தராரு, எங்களுடைய ராசிநாதன் எங்களுக்கு நெகட்டிவ் பண்றாரு ஏன்? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. இன்னைக்கெல்லாம் பதட்டமான சலிப்பு தான் ரொம்ப மகரத்தை பொறுத்தவரையும் அதிகமா இருக்கு. அது நடக்கல, இது நடக்கல, இது கிடைக்கவே இல்லை, இது கிடைச்சிருக்கு, இது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே பலன்கள் சொல்றதுக்கு இல்லை. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதா இருக்கு. கண் திருஷ்டிகள் இன்னைக்கு மகரத்தை பொறுத்தவரையும் ஏறலாம். நீங்க போய் இன்னைக்கு சொன்னீங்கனாலுமே உங்களை நம்பிக்கிறது நம்புறதுக்கு ஆள் இல்லை. எனக்கு இவ்வளவு லட்சம் கடன் இருக்குனாலும் அட போங்க நீங்க பொய் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ராசி. கடந்து வந்த பாதைகள் எல்லாமே ரொம்ப ஒஸ்டானதாக இருந்திருக்கு. இன்னைக்கு ரொம்ப அமைதி தன்மையா மாறி இருக்கீங்க. மனசுக்குள்ளார 1000 விஷயங்களை போட்டு எடுத்திருக்கீங்க. பாசத்தை வெளிக்காட்டாம இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும்னு இருக்கிறீங்க. கண்மூடித்தனமாக செலவாகுது. ஒரு செலவை கட்டுப்படுத்த முடியாத ராசியாக இன்னைக்கு இருக்கீங்க. இதற்கு எல்லாத்துக்குமே மாற்றம் தரக்கூடிய விதமாக இருக்குமா? மனசுக்கு சந்தோஷமான பிடிச்ச நிகழ்வு நடக்குமா? ஏன் இந்த 2026 மனசு மனசு மனசை பத்தி பேசுறோம். 5ஆம் இடத்துல சந்திரன் பயணிக்குது. இன்னைக்கு பாருங்க, இந்த 2026 மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய நாட்கள் தான் இன்னைக்கு 2026. மனசுக்கு பிடிச்ச மாதிரி இந்த வருஷம் சந்தோஷமா வாழணும், குழந்தைகளுக்காக வாழணும். இந்த வருஷம் குழந்தைக்கு இது பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இந்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு அதான் ஓட போகுது. அது வேற விஷயம். ராசிநாதன் 5ல ரொம்ப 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 சந்தோஷமா இருக்க போறீங்க இந்த வருஷம். துவக்கத்திலேயே இருந்தபோது முழுவதுமே அப்படிதான் இருக்க போறீங்க. ராசிக்கு 2ல ராகு இருக்கட்டும், ராசிக்கு 3ல சனீஸ்வர பகவான் வக்ரம், ராசிக்கு 5ல சந்திரன், ராசிக்கு 6ல குரு வக்ரம், ராசிக்கு 8ல வந்து கேது, ராசிக்கு 12ல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன். ஃபர்ஸ்ட் 5ஆம் இடத்துல ராசி. இன்னைக்கு இந்த வருஷம் மகர ராசி மற்றும் மகர லக்னத்துக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கன்ஃபார்முங்க. அந்த குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கோம். போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. அனுதினமும் நாங்கள் ப்ரேயர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம், குழந்தை குழந்தைன்னு. இந்த குழந்தை இல்லாத வருத்தம் தான் தெரியும் எங்களுக்கு. யாருமே ஆதரவு இதுக்கு ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. யார் ஆறுதல் சொன்னாலுமே இந்த குழந்தை இல்லாத எனக்கு ஒரு பெரிய கவலையாக இருக்குன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க, இப்பவும் பட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய விதமாக குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி விலக போகுது. ரெண்டாவது காதலுங்க. இந்த மகர ராசி மற்றும் மகர லக்னத்துக்கு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் 5ஆம் இடத்துலயே போகுது. எந்த வருஷம் எப்படியாவது நம்ம வீட்டில் காம்ப்ரமைஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிடணுங்கிற எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. எல்லா சூழ்நிலையும் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே நம்மளைய அப்படிங்கிற மாதிரி கவலைகள் எல்லாமே இனி குறைய போகுது. தொழில் நஷ்டத்துல இருந்து மீண்டு படிப்படியாக வெளியே வந்துடும். 5ஆம் இடம்ங்கிறது பெயர் புகழ். 5ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாட்ரி டிக்கெட். 5ஆம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டம். எண்ணங்கள் அனைத்துமே அந்த நேரத்தில் இப்படிதான் இருக்க போகுது. தொழிலில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள்லாம் படிப்படியாக விலக போகுது. சொந்த பந்தங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. குழந்தைக்காக நான் வந்து அடுத்தவங்க குழந்தைகளை ஊட்டி வளர்த்து என்னுடைய குழந்தை இன்னைக்கு வளர்த்துறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாதா பெரிய ஸ்கூல்ல படிக்க வச்சு என்னுடைய குழந்தை இன்னைக்கு சின்ன ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன், சின்ன காலேஜில் படிக்க வைக்கிறேன், என்னால் பணம் கட்ட முடியல. எங்கள் அக்காவுக்கு அப்படி பண்ணுனேன், என்னோட தங்கச்சிக்கு இப்படி பண்ணுனேன், எனக்குன்னு வரும்போது இந்த மாதிரி நான் ஜீரோ ஆயிட்டேன். இந்த வருத்தத்துக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய ஒரு காலம் இன்றைக்கும் பாருங்க. உங்க சம்சாரம் உங்களை திட்டிட்டு இருக்கு. அவங்களுக்கு உதவி பண்ணுனீங்களா, இவங்களுக்கு உதவி பண்ணினீங்களா, இன்னைக்கு பாருங்க நம்ம குழந்தை கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளால ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா காயப்படுத்திட்டே இருக்கிறாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு எல்லா விஷயத்துலேருந்து தாண்டி வெளியே வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகளை கொடுப்பாங்க. இன்னைக்கு கண் திருஷ்டிகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. கம்பீரமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில சொந்த வீட்டிலேயே எதிரி மாதிரி. இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய இந்த 2020 உங்களுக்கு தான்.
என்னென்ன கஷ்டத்தை அனுபவிச்சிங்க, அந்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே மருந்து கொடுக்கும் விதமாக ராசிநாதன் வக்ரமானனையும் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே தொழில் சார்ந்த நஷ்டம், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ஓரம் கட்டுவீங்க. இந்த வருஷம் பிரச்சனையை முடிக்கக்கூடிய காலமாக இருக்கும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாக பெருகக்கூடிய காலமா இருக்கும். சந்தோஷம்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு இத்தனை நாளா இருந்திருக்கீங்க. இனி இதெல்லாமே மாறப்போகுது. புதிய முயற்சிகள்லாம் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே மாறப்போகுது. நிறைய உங்களை பத்தி காசிப்ஸ் வெளியே வந்திருக்கு. இன்னைக்குமே பாருங்க உங்களை பத்தி பேசிட்டே இருக்கிறாங்க. அது எல்லாமே மாறப்போகுது. குடும்ப ஒற்றுமை ரொம்ப அதிகமா இருக்க போகுது. பிரிந்த கணவன் மனைவி சேருவதற்குமே இந்த ஒரு நல்ல காலமாக இருக்கும். எந்தெந்த விஷயத்துல நீங்க நெகட்டிவ் சந்திச்சிருக்கீங்க அது எல்லாமே பாசிட்டிவாக மாறக்கூடிய காலம். இது உங்களுக்கான காலம். 2026 மகரத்துக்கு உண்டான காலம். தைரியமா சொல்லலாம். ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கும்போது, ராசிக்கு 5ல சந்திரன் பயணிக்கும் போது ஒரு பொருளாதார உயர்வு நிச்சயமாக ஏற்பட போகுதுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நீங்க தனி மனித ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.